பமேலா லிங் எனும் பெண்மணி கடத்தி செல்லப்பட்டதாக கூறப்படும் விவகாரத்தை விசாரணை செய்வதற்காக சிறப்பு குழு ஒன்றை நியமிக்கும்படி புக்கிட் அமானின் குற்ற புலனாய்வு துறைக்கு தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் உத்தரவிட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பான புதிய தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக சந்திப்பொன்றை மேற்கொள்ளப் போவதாகவும் அவர் கூறினார். இவ்விவகாரம் தொடர்பில் பமேலாவின் கணவர் உட்பட 16 நபர்களிடமிருந்து வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார். பமேலாவின் கணவர் தோமஸ் ஹா என்பவர் சராவாக்கைச் சேர்ந்த ஒரு வர்த்தகர் என்றும் அவர் மலேசியாவில்தான் இன்னும் இருக்கிறார் என்றும் ரசாருடின் கூறினார். பமேலா என்ன காரணத்தால் கடத்தப்பட்டார் என்பதை இதுவரை தீர்மானிக்க முடியவில்லை என்று அவர் கூறினார். கடந்த ஏப்ரல் 9ஆம் தேதி புத்ராஜெயாவில் உள்ள மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான MACCயின் தலைமையகத்தை நோக்கி மின்னழைப்பு கார் மூலம் சென்று கொண்டிருந்த அப்பெண்மணி அடையாளம் தெரியாத நபர்களால் கடத்திச் செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. மருந்து விலைகளை பார்வைக்கு வைக்கும் விவகாரத்தில் தனியார் பொது மருத்துவர்கள் போன்றவர்களின் நிபுணத்துவ சேவையை சில்லறை வியாபாரிகள் மற்றும் மளிகை கடைகளுடன் ஒப்பிடக்கூடாது என்று அரசாங்கத்தை மருத்துவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். புத்ராஜெயா பெர்டானா புத்ரா அருகே நேற்று கூடிய 400க்கும் மேற்பட்ட பொது மருத்துவர்களிடம் உரையாற்றிய மலேசிய மருத்துவ சங்கத்தின் தலைவர் டாக்டர் ஆர். திருநாவுக்கரசு, புதிய விதிமுறையை 1998ஆம் ஆண்டு தனியார் சுகாதார கவனிப்பு மற்றும் சேவைகள் சட்டத்தின் கீழ் அமல்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இதில் MMAவின் முன்னாள் தலைவர் டத்தோ டாக்டர் ஞான பாஸ்கரனும் கலந்து கொண்டார். பரஸ்பர விசா விலக்கு ஒப்பந்தத்தின் கீழ் சீனா மற்றும் மலேசியா ஆகிய இரு நாடுகளுக்கும் தேவையான உள்நாட்டு நடைமுறைகளை முடித்தவுடன் மலேசிய குடிமக்கள் விரைவில் 90 நாட்கள் வரை சீனாவிற்கு விசா இல்லாமல் செல்லலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் 5 ஆண்டுகளுக்கு அமலில் இருக்கும் என்றும் அது தானாகவே மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படும் என்றும் மலேசியாவில் உள்ள சீன தூதரகம் நேற்று ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சீனாவிற்கும் மலேசியாவிற்கும் இடையிலான விசா விலக்கை நீட்டிக்கும் ஒப்பந்தம் கடந்த மாதம் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கின் அரசு பயணத்தின் போது பரிமாறப்பட்டது. இந்த நீட்டிப்பு தற்போதைய பரஸ்பர ஒப்பந்தத்தை அடிப்படையாக கொண்டது. மாச்சாங் ஜலான் கோத்தாபாரு கோலக்ராயின் கிலோமீட்டர் 50.5 லாரி மீது கார் மோதியதில் 46 வயது நபர் உயிரிழந்தார். முதற்கட்ட விசாரணையில் பாதிக்கப்பட்டவர் கோத்தாபாருவிலிருந்து கோலக்ராய் நோக்கி புரோட்டான் ரக வாகனத்தை ஓட்டிச் சென்ற போது நேற்று காலை 11:55 மணி அளவில் விபத்து ஏற்பட்டது கண்டறியப்பட்டது. பாதிக்கப்பட்டவர் தனது காரின் கட்டுப்பாட்டை இழந்து எதிர்பாதையில் சென்று கோலக்ராய் நகரிலிருந்து கோத்தாபாரு நோக்கி சென்ற லாரியுடன் மோதியதாக மாச்சாங் காவல்துறை தலைவர் அமாட் ஷஃபீகி ஹுசீன் தெரிவித்தார். அவர் சம்பவ இடத்திலேயே இறந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டது. மேலும் அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக மாச்சாங் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது.
நம் நாட்டின் வானொலி நாடக எழுத்தாளரும் மர்மக்கதை மன்னருமான எஸ். வைரக்கண்ணு காலமானார். அவருக்கு வயது 71. வைரக்கண்ணு என்றால் நாடகம், நாடகம் என்றால் வைரக்கண்ணு என்று சொல்லும் அளவுக்கு வானொலியில் புகழ்பெற்ற நாடகங்கள் தந்த பெருமைக்குரிய எழுத்தாளர் அவர். தனக்கென்று நாடக ரசிகர்களை பெற்றிருந்த அவர் எண்ணற்ற நாடகங்களை, அதுவும் மர்ம நாடகங்களை கொடுத்தவர். பேரா தெலுக்கிந்தான் கோலபெர்னாம் தோட்டத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் தோட்டத்து வாசக சாலையில் தினசரி வாசிப்பு தன்மையை உருவாக்கி கொண்டதால் தாம் ஒரு பட்டை தீட்டப்பட்ட எழுத்தாளராக உருவாக்கப்பட்டதாக ஒருமுறை தெரிவித்துள்ளார். இன்று புதன்கிழமை காலை 10 மணி அளவில் செமனி புரேகாவில் உள்ள கிறிஸ்தவ கல்லறையில் வைரக்கண்ணுவின் நல்லுடல் நல்லடக்கம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா எடுத்து வரும் அதிரடி நடவடிக்கைகளால் கலக்கமடைந்த பாகிஸ்தான் இந்த விவகாரம் தொடர்பாக விவாதிக்க ஐக்கிய நாடுகள் சபையில் பாதுகாப்பு மன்ற கூட்டத்தை கூட்டுமாறு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தான் அடுத்தடுத்து ஏவுகணை சோதனைகளை நடத்தி இந்தியாவை ஆத்திரமூட்டி வருகிறது. அந்த வரிசையில் நேற்று 120 கிலோமீட்டர் தொலைவு வரை சென்று தாக்கும் ஏவுகணைகளை சோதித்துள்ளது. தரையிலிருந்து தரை இலக்கை தாக்கும் படா வரிசை ஏவுகணைகளை பாகிஸ்தான் சோதித்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.